மிதுன ராசிக்கான ஒரு விரிவான ஜெர்மன் நியூமராலஜி, அதிர்ஷ்ட எண்கள், அது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு ஒரு கைடன்ஸாக இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவான குணநலன்கள் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்கான அதிபதி கிரகம் யாருன்னா புதன், அதாவது மெர்க்குரி. ஸோ இவங்களோட கேரக்டரிஸ்டிக் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு இன்டெலிஜென்ஸ், அதாவது புத்திசாலித்தனம் அண்ட் திறமையாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேச்சு திறன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் not only that, அவங்களோட ஸ்கில்டு பீப்புளாக இருப்பாங்க பேசிக்காக. ஸோ இவங்க ஜெர்மன் நியூமராலஜியில் அதிர்ஷ்ட எண்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செக்மெண்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு நம்பர் வந்து அவங்க வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு புத்திசாலித்தனம், அதாவது இன்டெலிஜென்சி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு வணிக வெற்றி, அதாவது அது மாதிரியான தாட் ப்ராசஸில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 3, 5, 9, 14, 23, 32, 41. அதாவது 3, 5, 9, 14, 23, 32, 41. ஸோ இந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து நான் இப்போ சொன்ன செக்மெண்ட்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் பாத், அதாவது வாழ்க்கை பாதைன்னு சொல்கிற ஒரு நம்பர். இது உங்களுக்கு நீங்கள் இந்த நம்பர் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஆற்றல், அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் உங்களோட அறிவுத்திறன் மேம்படுத்துறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 5, அதாவது 5. அண்ட் நெக்ஸ்ட் நம்பர் பார்க்க போகிறோம், அதாவது சோல் நம்பர். சோல் நம்பர்ன்றது ஆன்மா எண் சொல்லுவாங்க. ஸோ இந்த நம்பரை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு இண்டிபெண்டன்சி, ஒரு ஹாப்பினஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு உற்சாகம், ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் நம்பர் 3யை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு பிஹேவியரல் சேஞ்சுக்கோ ஒரு பாசிட்டிவ் திங்கிங் ப்ராசஸ்க்கு வரணும் அப்படின்னா நீங்கள் நம்பர் 3, அதாவது 3 யூஸ் பண்ணுங்கள். அண்ட் டெஸ்டினி நம்பர், அதாவது விதி எண் சொல்லி. ஸோ இந்த எண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது ஜாபில் இருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் வந்து வின் பண்ணணும்னு தோணுது, அது மட்டும் இல்லாமல் என்ன மல்டிமீடியா, அதாவது என்டர்டைன்மெண்ட் சேனல்ஸ், அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 23 இல்லைனா ஒரு 32ன்ற நம்பரை வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அதிர்ஷ்ட கற்கள். ஸோ இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக 3 கற்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து மரகதம், அதாவது எமரல்டு. ஸோ இந்த எமரல்டு வந்து காம்பினேஷன் ஆஃப் புதன் அப்படி போகிறச்ச உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு திறன் வந்து இன்னும் மேம்படுத்தும். இன்னொரு கலரும் சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த கல் என்ன பார்த்தீங்கன்னா ஆக்வா மேரைன். ஸோ இந்த கல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு மன அமைதி மற்றும் நம்பிக்கை, அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் உங்களுக்கு வந்து இதில் என்ஹான்ஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு என்ன கற்கள் பார்த்தீங்கன்னா பெரிடாட் சொல்லிட்டு. ஸோ இந்த கற்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம், தன்னம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றல் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு கலர்.